கடகராசி நேயர்களே வணக்கம். 2026ஆம் ஆண்டு கடகராசி நேயருக்கான ஆண்டு பலன். கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு உங்களுடைய பகுதி காலம் குருவினுடைய காலம் பெயர்ச்சியாகி உங்களுக்கு வருகிறது. வைகாசி மாத காலகட்டத்திலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு வருகிறது. குருவினுடைய வீடு அது. அப்போ கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு குரு வீடு உச்சமாக அமைந்த காலங்கள், குருவினுடைய காலங்கள் வரும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் விஷயத்தை தரக்கூடிய நாட்கள். அது ரொம்ப குறிப்பாக தொழில்துறை விஷயத்தோட அமைப்புகளில் ஒரு சிறப்பான பலன் விகிதங்களை தரும். ரொம்ப குறிப்பாக திருமண தடைகளை கண்டிப்பாக விளக்கக்கூடிய நாட்கள் கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு. நீண்ட வருடங்களாக உங்களுடைய கல்யாணம் அல்லது ஒரு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லை, இந்த ரெண்டு விஷயங்களும் நிவர்த்தி ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ராசி நேயர்களாக இந்த வருஷ காலங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு உடல்நிலைகளில் அவ்வப்போது வயிறு தொந்தரவுகளினுடைய விஷயங்களும் அதே நேரத்தில் ப்ரெஷர், சுகர் போன்ற தொந்தரவுகளும் அதிகமாக நீடித்து மறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் அதாவது குருவினுடைய ஆதிக்கங்கள் இது போன்ற ஒரு தொந்தரவுகளை தந்தால் கூட பெரிய அளவிற்கு கடினங்கள் எதுவும் இருக்காது. மருத்துவத்துறைகளை நாடி அதற்கான தீர்வுகள் பெறப்படுவது உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு சான்சஸ் உள்ள காலகட்டங்கள். 2026 குருவினுடைய காலகட்ட பயிற்சிகளும் உங்களுக்கு அருமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டங்கள். உங்களுடைய காலகட்டங்களில் குறிப்பாக தொழில்துறை முனைவோர்களை பொறுத்தளவிற்கு பார்ட்னர்ஷிப் தொழில்கள், சுயமாக செய்யக்கூடிய தொழில்கள் போன்றவற்றிற்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் இருக்கிற அந்த தொழில்துறை விஷயங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. விவசாய துறைகளை இருப்பவர்கள் புதிதாக நிலம் வாங்குதல், வாங்கிய நிலங்களில் மனைகள் கட்டுதல், பிரச்சனைகளுக்குரிய நில பிரச்சனைகள் ஓய்வுகளுக்கு வருதல் போன்றவற்றிற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். இராணுவ பணிகளில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமைகள் அதிகரித்து சில நேரங்கள் பிரச்சனைகள் இருக்கும். மருத்துவ துறைகளில் இருப்பவர்களுக்கு இடம் மாறுதலுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு சுபமான பலன்கள். காவல்துறை அல்லது சட்டத்துறைகளில் இருப்பவர்களுக்கு அணுகிற முறையான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலங்கள். பதவி உயர்வுகள் அரசியல் செல்வந்தர்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கப்படக்கூடிய நாட்கள். அரசியலினுடைய அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் வந்து அதிகமாக நீங்கினால் கூட அதை சமாளிக்கும் பொருட்டுகள் உள்ள காலமாக உங்களுக்கு பிற்பகுதி காலங்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பிரயாணத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென அதாவது யோக பலன்கள் தந்து பிரயாண வாய்ப்புகளில் வருவாய்களினுடைய விஷயங்களை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் அமைகிறது. சினிமா துறை, கலைத்துறைகளில் இருப்பவர்கள் உங்களுடைய அதாவது துறை ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனங்கள் செலுத்தி கொள்ள வேண்டிய நாட்களாக அமைகிறது. அதிலும் சிறப்பாக இருந்து லாபகரமான விஷயத்தை ஈட்டுவதற்கு வாய்ப்புகள். கடகராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு 2026ஆம் ஆண்டு உங்களுடைய நட்பு ரீதியான விஷயங்கள்ல கவனம். நண்பர்களும் ஒரு நட்பு, மனைவியும் ஒரு நட்பு, அம்மா அப்பாவையும் ஒரு நட்பு. இவர்களிடம் ஒரு சின்ன விரிசல்கள் விடும் பொழுது கூட சில நேரங்கள் மனச்சங்கட விஷயங்களை வருடம் முழுவதும் ஏற்படுத்திவிடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்து நடந்து கொள்வது மிக நல்லது. கடகராசி நேயர்களினுடைய விஷயங்கள்ல வழித்தட பிரச்சனைகளை அறிந்து தீர்வு காண்பது என்பது மிக சிறந்த விஷயமாக அமைவதற்கான காலகட்டங்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வந்தால் கூட அதற்கான தீர்வுகள் இருந்து உடல்நிலை மாற்றம் பெறும். அஷ்டம், அதாவது கவலைப்பட வேண்டாம். இது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்று சொல்வதற்கு 8 அஷ்டமத்து ராகுவாக உங்களுக்கு அமையும் பொழுது இது போன்ற தொல்லைகளும், இரண்டாம் இடத்தினுடைய அதிபதிகளில் அதாவது கேது ஸ்தானமாக வரும் பொழுது மன அழுத்தத்தோடு கூடிய சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். இதை டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லும் பொழுது கல்வி குழந்தை நேயர்களுக்கு மறதிகள், நீட் எழுதும் குழந்தைகளுக்கு மார்க் இல்லை அல்லது குறைஞ்சு போச்சு அல்லது எழுதணும் பத்தலை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வரும் பொழுது அச்சங்கள் தயவு செய்து பட வேண்டாம். அதற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் நிச்சயமாக இருக்கும். உங்களை பொறுத்தளவிற்கு, இந்த நேயர்களை பொறுத்தளவிற்கு இந்த வருஷ காலங்கள் ஒரு 60-85% விழுக்காடு உங்களுக்கு சுபமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் குருஸ்தல வழிபாடுகள், அதாவது ஆலங்குடி நன்னிலம் அல்லது பட்டமங்கலம் போன்ற குருஸ்தல வழிபாடுகள், வியாழன் 9 நவகிரக வழிபாடுகள், நரசிம்ம வழிபாடுகள், இந்த மாதிரியான வழிபாடுகள் அதிகமாக செய்யலாம். திருச்செந்தூர் வழிபாடுகளினுடைய அணுகுமுறைகளை அதிகமாக நாடுவது உங்களுக்கு உகந்த பலன்களை தரக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமாக, பொக்கிஷமான வருடமாக அமைவதற்கு பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிடம். நீங்கள் பாலாஜி ஜோதிடம் என்ற சேனலை, பாலாஜி அதாவது ஜோதிட பொக்கிஷம் என்ற சேனலை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆயிரும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை 5 மணிலேருந்து 7 மணி வரை லைவ் செக்ஷன் இருக்குது. ஜோதிடம், வாஸ்து, குறிப்பாக குழந்தைகளினுடைய ஹையர் ஸ்டடீஸ், உயர்கல்விக்கு சம்பந்தப்பட்ட தேவைகள் அனைத்தும் அதாவது நிறைவேற்றி கொடுக்கப்படுகிறது. அதை நீங்கள் தாராளமாக அதாவது இந்த யூடியூப்பினுடைய லைவ் விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம், கேட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பாலாஜி ஜோதிட பொக்கிஷம் என்ற சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஜோதிட நேயர்களே. நன்றி, வணக்கம்.